Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So நம்ம hawaii வெக்கேஷனில் ஃபென்டாஸ்டிக்காக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் டே எல்லாமே ரெடி ஆயாச்சு. ஸோ வெளியில் வந்து பார்த்தா அப்படியே நம்ம ரூம்லேருந்தே வந்து பாருங்கள், அப்படியே அந்த பசிபிக் பெருங்கடல் வந்து அந்த வியூ வந்து அவ்வளோ சூப்பராக தெரியுது.
இப்போ கீழே பார்க்குற ஸ்விம்மிங் பூலில் ஆரம்பித்து அந்த பீச் வரைக்கும் தெரிகிற எல்லா பில்டிங்ஸுமே வந்து பார்த்தோன்னா இந்த நம்ம தங்கியிருக்க ரெசார்ட்டோட ப்ராப்பர்ட்டியை சேர்ந்தது தான். நம்ம தங்கியிருக்க ரெசார்ட்குள்ளாரே வந்து பார்த்தோன்னா எல்லா ஃப்ளோர்ஸ்லேயுமே வந்து இந்த மாதிரி ஒரு ரேக்கில் வந்து டவல்ஸ் வந்து நல்லா ஸ்டெர்லைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா இது ஒரு பீச் லொக்கேஷன் அப்படிங்கிறனால நிறைய பேர் வந்து பீச்சில் போய் குளிச்சுட்டு வருவாங்க, ஸ்விம்மிங் பூல் போய் குளிச்சுட்டு வருவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த ஃபெசிலிட்டியே. ஆத்விக்க பாருங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு முடிவில் தான் இருக்கான். என்னன்னா வந்து இங்கே ரெசார்ட்ல இருக்க ஸ்விம்மிங் பூலில் வந்து அவன் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணுமாமா. சரி ஓகே நீ போய் உன் ஆசை தீர ஸ்விம் பண்ணிக்கோன்னு நாங்களும் விட்டுட்டோம். அதுக்கு தான் டவல்லாம் எடுத்துட்டு இப்போ ரெடியாக அவனோட kids பூலை நோக்கி தான் நடந்து போய்கிட்டே இருக்கோம். என்னென்ன விஷயம்னா லைக் இந்த ரெசார்ட்ல வந்து நிறைய ஸ்விம்மிங் பூல் இருக்கு. ஏன்னா கூட்டம் நிறையா இருக்கனால மேனேஜ் பண்ணுறதுக்கு நிறைய ஃப்ளோர்ஸில் வச்சிருக்காங்க. பட் எப்படின்னா வந்து kids ஃப்ரெண்ட்லி பூல் போயிட்டோம்னா குழந்தைங்களுக்கு வந்து சேஃபாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு மார்னிங் வந்து ஒரு எயிட் தேர்ட்டி நைன் கிட்ட ஆகுதுங்க. ஸோ அந்த டைம்னால பார்த்தோன்னா இங்கெல்லாம் கொஞ்சம் ஏதோ காலியாக இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் டைம் ஆக ஆக வந்து பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக மக்கள் எல்லாருமே வந்து சன்பாத் எடுத்துகிட்டு ஃபுல்லாக இங்கே க்ரௌடாக தான் இருக்கும். யூஸ்வலாக எங்கே நம்ம வெக்கேஷன் போனோம்னாலுமே நம்ம நல்ல ஒரு ரெசார்ட்டில் தான் தங்கியிருப்போம். பட் அங்கே வந்து நம்ம பெருசாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் சுற்றி பார்க்கணும் சுற்றி பார்க்கணுன்னு வெளியில் வெளியில் ஓடிட்டே இருப்போம். ஸோ இந்த ட்ரிப் வந்து அந்த தப்பை மட்டும் நம்ம செஞ்சிடக்கூடாதுன்ட்டு நாங்கள் ரொம்ப வந்து முடிவில் இருந்தோம். ஏன்னா நம்ம தங்கியிருக்க ரெசார்ட்டை நம்ம சுற்றி பார்த்தாலே நிறைய விஷயங்கள் இருக்கு இங்க. எப்படின்னா லைக் நமக்கு அம்யூனிட்டிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்விம்மிங் பூல்ல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் shopping centres, restaurants, cultural activities அப்படின்ட்டு நிறைய லைவ்லி அண்ட் ஹாப்பனிங்கான விஷயம் வந்து ரெசார்ட்குள்ளாரியே நடந்துட்டு இருக்கு. எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் வந்து லைக் தண்ணியை பார்த்தாலே கொஞ்சம் பயம் தான். ஏன்னா ஸ்விம்மிங்லாம் எங்களுக்கு பெருசாக தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஆத்விக் இருந்துடக்கூடாதுன்ட்டு தான் சின்ன வயசுலேருந்தே இவனுக்கு ஸ்விம்மிங் கிளாஸ் வந்து அமுச்சிட்டே தான் இருந்தோம். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே வந்து ஸ்விம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். லைக் எந்த பூலில் எங்கே போய் விட்டாலுமே அவன் பாட்டுக்கு வந்து நீட்டாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவான். அவனுக்கு ஸ்விம்மிங் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆல்மோஸ்ட் இப்போ ஒன் ஹவருக்கு மேலே ஆத்விக் வந்து ஸ்விம் பண்ணிகிட்டே இருக்கான். சரி போதும் வா கிளம்பலாம், அப்போ தான் இன்னும் வெளியில் போய் இன்னும் சுற்றி பார்க்க வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது, பீச்சஸ்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் ஆத்விக் கேட்குற மாதிரியே இல்லை. ஏதோ புதுசு புதுசாக டெக்னிக் பண்ணி காமிக்கிறேன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கான். எனக்கு பார்க்க தான் பயமாக இருக்குது. இன்ஃபேக்ட் இவன் இந்த மாதிரிலாம் பண்ணுறதே வந்து நான் இன்றைக்கி தான் first time பார்க்குறேன். ஒருவேளை ஸ்விம்மிங் கிளாஸில் வந்து அடிக்கடி இந்த மாதிரிலாம் பண்ணி பழகிருப்பான் போல இருக்குது. பட் நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். அவ்வளோதான், ரூமுக்கு வந்துட்டு இப்போ எல்லாருமே குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆயாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வெளியில் போய் சூப்பராக சுற்றி பார்க்க வேண்டியதுதான். ஸோ ஆத்விக்கும் பாருங்க அவனோட பைனாகுலர்ஸ்லாம் எடுத்து செட் பண்ணிக்கிட்டு செம்ம எக்ஸைட்டடாக இருக்கான். நம்மளோட ரெசார்ட்டோட கீழே கிரவுண்ட் ஃப்ளோர், அதாவது லாபி ஸ்பேஸ்க்கு தாங்க இப்போ வந்து நடந்துக்கிட்டே இருக்கோம். எப்படின்னா இங்கேயே வந்து பயங்கர லைவ்லியாக ஹேப்பனிங்காக இருக்குது. சுற்றி பாருங்க லைக் எவ்வளோ பிளான்டேஷன்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. லைக் அவுட்டோர் மட்டும் இல்லைங்க, ஈவன் இன்டோரில் கூட நிறைய பிளான்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸ் வந்து வச்சிருக்காங்க. முக்கியமான வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ப்ளூமேரியா அண்ட் ஆர்ச்சிட், அந்த ரெண்டு வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் தான் இந்த ரெசார்ட்டை சுற்றி நிறைய இடத்துல வச்சிருக்காங்க. பார்க்கவும் அவ்வளோ அழகாக இருக்குது. நமக்கு இன்னைக்கு ஹோமரிலேருந்து four piece outdoor sofa set தாங்க வந்திருக்கு. ஸோ குயிக்காக அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். பேக்கேஜிங் பற்றி பேசி ஆகணும். ஸோ அடியில் பாருங்க, ஒரு உடன் பேனல் வச்சே பேக் பண்ணி அமைச்சிருக்காங்க. ஸோ that ப்ராடக்ட்க்கு ஒரு சின்ன சேதாரம் கூட ஆகாது அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ளாட் பாக்ஸாக தாங்க வந்திருக்கு. கம்ப்ளீட்டாக இப்போ நம்ம தான் வந்து அசம்பிள் பண்ணி ஆகணும். பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தா லைக் ப்ராடக்ட்டோட ஒவ்வொரு பீஸுமே வந்து ஒரு குஷன் ரேப் மாதிரி பண்ணி அமைச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ ப்ரொடெக்டடாக இருக்குது எல்லாமே. ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே ஓப்பன் பண்ணி லைக் வெளியில வைக்கும் போதே அதோட குவாலிட்டி பாருங்க, அவ்வளோ சூப்பர்பா இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா நான் ஆன்லைன்ல பார்த்து ஆர்டர் பண்ணும்போது அங்க பாக்குறதோட நேர்ல இன்னமுமே சூப்பரா இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். இதே எக்ஸாக்ட் சோஃபா செட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க கிட்ட வந்து பிளாக், அதுக்கப்புறம் பிரவுன், கிரே இந்த மாதிரி நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வச்சிருந்தாங்க. ஃபார் சம் ரீசன் வந்து இந்த லைட் கிரே வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சனால தான் இதை செலக்ட் பண்ணியிருந்தோம். இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டெப்ஸ் எல்லாமே பக்காவா கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் கம்ப்ளீட்டா அசம்பிள் பண்ணணும்னு நினைச்சேன். பட் அப்படி கிடையாது. ஆல்மோஸ்ட் பாதி வந்து ஆல்ரெடி ப்ரீ அசம்பிள்டா தாங்க வந்திருக்கு. ஸோ நம்மளோட ஒர்க் அப்படின்னு பார்த்தோம்னா லைக் உங்களுக்கு காஃபி டேபிள் அண்ட் சோஃபா அடியில் வந்து அந்த புஷ் வந்து போடணும். ப்ளஸ் வந்து கொடுத்துருக்க குஷன்ஸ் அண்ட் பில்லோஸ் எல்லாமே வந்து நம்ம செட் பண்ணணும். இதோட ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தோம்னா இது வந்து அவுட்டோர் ஃபர்னிச்சர். ஸோ எப்படின்னா வந்து எல்லா டைப்ஸ் ஆஃப் வெதர்லையுமே வந்து தாங்கும். லைக் எவ்வளோ வெயில் மழை எது வந்தாலும் ஒரு பிரச்சனையும் ஆகாது. குறிப்பாக வந்து அந்த ரோப் டிசைன் வந்து பார்த்தோம்னா பார்க்கவே அவ்வளோ எலிகெண்ட்டாக இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ட் ரோப்பில் தாங்க பண்ணியிருக்காங்க. அதனால தான் சொன்னேன் லைக் எவ்வளோ மழை ஸ்னோ எது வந்தாலுமே வந்து நமக்கு பிரச்சனையே இல்லை. அவுட்டோரில் தாராளமாக இந்த ஃபர்னிச்சர்ஸ் வச்சுக்கலாம். At the same time prefer பண்ணிங்கன்னா நீங்கள் இன்டோர்லேயும் வச்சுக்கலாம், ஒரு தப்பும் இல்லை. இந்த கம்ப்ளீட் சோஃபா செட் வந்து பார்த்தோம்னா ஃபோர் பீசஸில் வருதுங்க. லைக் ரெண்டு சிங்கிள் சீட்டர் ப்ளஸ் வந்து ஒரு டபுள் சீட்டர், நடுவில் சென்டரில் வந்து ஒரு காஃபி டேபிளும் இருக்குது. மெட்டீரியல் வைஸ் பார்த்தோம்னா அடியில் இருக்க ஃப்ரேம் ஒர்க் எல்லாமே வந்து ரஸ்ட் ப்ரூஃப் அலுமினியம் அலாய் ஃப்ரேமில் தாங்க பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக எல்லாமே வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்கும். எல்லா வெதர் கண்டிஷன்ஸ்க்குமே தாராளமாக தாங்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட சோஃபா செட்டை கம்ப்ளீட்டாக குயிக்காக அசம்பிள் பண்ணி முடிச்சாச்சு. பார்க்கவே அவ்வளோ ஸ்டைலிஷாக எலிகண்ட்டாக இருக்குது. இந்த ஹோல் சோஃபா செட்லேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம்னா இந்த சிங்கிள் சீட்டர் பாருங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் வந்து ஸ்வேர்ல் பண்ணலாம். Which means like அவுட்டோர்லலாம் நல்லா ரிலாக்ஸாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அண்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்தோன்னா லைக் இந்த குஷன்ஸ் எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி கூட இருக்குது. ஸோ இந்த காஃபி டேபிள் அடியில் வந்து பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே ஸ்டோரேஜ் தான். ஓவராலாக ஹோமரிலேருந்து இந்த அவுட்டோர் சோஃபா செட்டோட லுக் அண்ட் குவாலிட்டி உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். இவங்களை பற்றின ஃபர்தர் டீடைல்ஸ் எல்லாமே கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்மளோட கூப்பன் கோட் போட்டிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்ஸும் கிடைக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஊரை சுற்றி பார்க்க ஆக்சுவலி கிளம்பியாச்சு. ஸோ இந்த ஊரை எங்கே திரும்பி பார்த்தீங்கனாலுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு scenic வியூவாக தாங்க தெரியுது. இன்னைக்கு நம்மளோட மெயின் பிளானே hawaii ல வந்து இந்த oahu island ஐ கம்ப்ளீட்டாக சுற்றி பார்க்கறதாங்க. லைக் நிறைய பீச்சஸ் இருக்குது போகிற வழியில். லைக் ஏதாவது ஒரு பீச்சில் டெஃபினட்டாக நம்ம இறங்கி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ப்ளஸ் இவங்களோட ஸ்பெஷாலிட்டி ஃபுட்ஸ் எல்லாம் கூட ட்ரை பண்ணலாம். hawaii வந்து டெஃபினட்டா ஒரு பாரடைஸ் அப்படின்னு தாங்க சொல்லுவேன். லைக் நம்ம எங்க திரும்பி பார்த்தீங்கனாலும் பச்சை பசேர்னு அவ்ளோ செடிகள், அவ்ளோ மரங்கள், பார்த்தாலே அவ்ளோ கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. இந்த முக்கியமான ரீசனுக்காக தாங்க லைக் இந்த ஊருக்கு வந்தோடனே நம்ம ரெண்டல் கார் புக் பண்ணி எடுக்கும்போது முக்கியமா வந்து கன்வெர்டபிள் மாடல்ல நம்ம எடுத்தது. ஸோ that இப்போ நம்ம கம்ப்ளீட்டா ஒரு ஓப்பன் டு sky ல வந்து இந்த ஊரை வந்து அவ்ளோ அழகா ரசிச்சுட்டு போக முடியுது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இங்க hawaii ல வந்து ஒரு டிராபிக்கல் வெதர் தான். அதனால பாருங்க எவ்வளோ கோகனட் ட்ரீஸ் இருக்கு அப்படின்ட்டு. இங்க கோகனட் அண்ட் கோகனட் ஜூஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இன்ஃபேக்ட் சொல்லணும்னா usa ல நம்ம இவ்வளோ கோகனட் ட்ரீஸ்லாம் வந்து பார்க்கவே முடியாது. நம்ம ஊர்ல இருக்கோம். ப்ளஸ் நம்ம கேரளா சைட்லலாம் போனோம்னா டெஃபினட்டா இந்த கோகனட் ட்ரீஸ் நிறையா பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் தாண்டி usa அப்படின்னு பார்த்தோன்னா hawaii ல தான் இவ்வளோ கோகனட் ட்ரீஸே நான் இப்போ பார்க்குறேன்.
I want to be daring, baby, dance the night away. I let my head down if I want. Don't you just get tired chasing fame and being pretty all the time? Doesn't sound like fun. You can do better. Let me show you what a good time looks like. You can do better, so much better. Mm-hmm. I don't fit into your box, beauty queens without no flaws. You can do better. I dare you to be wilder.
மார்னிங்லேருந்து ரேண்டமாக நம்ம சிட்டிக்குள்ளார நிறைய ஸ்பாட்ஸில் வந்து அப்படியே சு கார்லேயே சுற்றி பார்த்துட்டு தான் இருக்கோம். பார்க்கவும் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இப்போ எல்லாத்துக்குமே எங்களுக்கு நெக்ஸ்ட்டு பசிக்க ஆரம்பிச்சனால இப்போ நேராக வந்து இந்த ஊரோட ஒரு ஸ்பெஷாலிட்டி ஐட்டம் வந்து சாப்பிட்டே ஆகணுன்ட்டு ஒரு பேக்கரிக்கு தாங்க இப்போ வந்திருக்கோம். இந்த பேக்கரிக்கு பேர் வந்து பார்த்தோன்னா கமேஹா மேஹா அப்படின்ற மாதிரி ஒன்று போட்டிருக்கு. நான் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னா அப்படின்ட்டு தெரியல. இங்கே நிறைய வந்து ஹவாயின் லாங்குவேஜில் வந்து மிக்ஸ் பண்ணி தான் எழுதி வச்சிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தோன்னா நல்லா கலர் கலராக ரகரகமாக நிறைய பேக்கரி ஸ்டப்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஆனால் சத்தியமாக எனக்கு எதோட பேருமே சரியாக தெரியல. ஒன்னொன்றுக்கும் ஒரு பேரும் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு அதுவும் புரிய மாட்டேங்குது. பட் நம்ம தேடி வந்தது ஒரே ஒரு விஷயம் தாங்க. hawaii ல வந்து என்ன ஃபேமஸ் அப்படின்னா மலசடாஸ் அப்படிங்கிற ஒரு பேக்கரி ஸ்டஃப் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸோ அதை வாங்க தான் இப்போ வந்திருக்கோம். மலசடாஸ்லேயே வந்து பார்த்தோன்னா நிறைய வேரியேஷன்ஸில் வச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு மூணு வெரைட்டி தான் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு வாங்கி டேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோங்க. டேஸ்ட் உண்மையிலேயே சொல்கிறேன் அல்டிமேட்டாக இருக்குது. அவ்வளோ சாஃப்டாக, அவ்வளோ சுகரியா, பட்டரியா, சூப்பர்பாக இருக்குது. இதோட டேஸ்ட் வந்து எப்படி சொல்லலாம்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டோனட் மாதிரி தாங்க இருக்குது. பட் ஸ்டில் வந்து இன்னமுமே வந்து டேஸ்டியாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு கஸ்டர்ட் ஃபில்லிங், சாக்லேட் ஃபில்லிங் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸில் வச்சுருக்காங்க.
Your shoes off, you don't have to hide it. Baby, let your head down, be a Little wilder.
உள்ளே வந்து நம்ம ஒரு செட்டு வாங்கி ஃபுல்லாக மூணு பேரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பட் கிரேவிங்ஸ் வந்து இன்னும் அதிகமான மாதிரி தான் இருந்துச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு மூணு பீஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். மலசடாஸ்லேயே வந்து பார்த்தோன்னா பிளெயினாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஃபில்லிங்ஸ் வச்ச மாதிரி இருந்தாலும் சரி, எல்லாமே டேஸ்ட் வந்து அவ்வளோ ஒரு ஃபென்டாஸ்டிக்காக இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். எப்படின்னா டோனட்டே வந்து இன்னும் நல்லா சாஃப்டாக உங்களுக்கு ஸ்பஞ்ச் மாதிரி இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது இதோட taste.
I've been waiting all my life for something. I've been down the darkest roads and up in the clouds. But I've always felt that something's missing. That was until I found you right there in the crowd.
நல்லா சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ நம்மளோட ட்ரிப்பை கண்டினியூ பண்ணி தாங்க போய்கிட்டே இருக்கோம். எங்கே போகிறோம் அப்படின்னா இப்போ ஒரு பீச்சை நோக்கி தாங்க போகலாம் அப்படின்ட்டு பிளானே. இது எல்லாமே வந்து இது ஒரு தீவு அப்படிங்கிறனால ஃபுல்லாகவே வந்து கோஸ்டல் ஏரியாவில் தான் இப்போ நம்ம travel பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இங்கே இருக்க மவுண்டன்ஸ்லாம் கூட பச்சை பசேர்னு பச்சையாக இருக்குங்க. ஸோ எப்படி சொல்கிறதுனா எங்கே திரும்பினாலும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக அவ்வளோ அழகாக இருக்குது. உண்மையிலேயே ஏதோ சொர்க்கத்துக்கு வந்த மாதிரி அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷான ஏரு. அதுவும் இருக்கலையே நம்ம ஆத்விக் தான் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். ஆத்விக்கை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஓப்பன் காரில் வந்து travel பண்ணுறது இதுதான் first time. அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. சொல்லப்போனால் இந்த காரை நம்ம சியாட்டில் வரைக்கும் எடுத்துகிட்டு போகலான்ற அளவுக்கு இப்போ பேசிகிட்டு இருக்கான். ஒரு பக்கம் என்னன்னா நம்மள ஒரு மவுண்டைன் ரேஞ்சஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. ஸோ இன்னொரு சைடு வந்து பார்த்தோம்னா பீச்சஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த மவுண்டெயின்ஸ்க்கும் பீச்சஸ்க்கும் நடுவில் தாங்க இப்போ நம்ம travel பண்ணி போயிட்டே இருக்கோம்.
With you, I feel so much better, oh yeah. Before you, I was just a shell, so stuck in the dark. You came into my life and started a fire. You made me feel like I could touch the sky. Oh, there's nothing missing now that you're my desire. Now
இங்கே எப்படின்னா பீச்சஸ் அப்படின்னா இதுதான் அதுதான் அப்படின்ட்டு இல்லைங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு island அப்படிங்கிறனால சுற்றி வந்து கடல் தான் நமக்கு ஃபுல்லாகவே வந்து பசிபிக் ஓஷன் தான். ஸோ நம்ம எங்கே இறங்கினாலும் வந்து அந்த இடத்துல ஒரு பீச் இருக்க தான் செய்யுது. ஒரு நல்ல லொக்கேஷனாக பார்த்து தான் இப்போ நம்ம இங்கே காரை நிப்பாட்டி ஓகே இங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இறங்குறோம். அதே மாதிரி நான் இங்கே கவனிச்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே மோஸ்ட் ஆஃப் the beaches வந்து லைக் அப்படியே ஜஸ்ட் நம்ம காரை பார்க் பண்ணிட்டு ரோட்ல இறங்கினோடனே எகிரி குதிச்சோடனே பீச் தாங்க. டைரெக்டாக பீச்சில் போய் இறங்குற மாதிரி தான் இருக்கு. ஈவன் அந்த மணல் பகுதியெல்லாம் கூட கம்மி தான் இங்க.
lightning strikes by my window, hits my chest right in the morning, like a warning. Could have slept here for days. I felt your Heartbeat felt your mouth real, but it's not real. We were close to see the sun, but clouds got in our way. And so.
Wow! இந்த இடம் வந்து எவ்ளோ பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு பாருங்க. லைக் நேர்ல பார்க்கும்போது இன்னமுமே சூப்பர்பா இருக்குன்னு சொல்லுவேன். மோஸ்ட்டா இங்க ஹவாயில நான் பார்த்த வரைக்கும் எல்லா பீச்சஸுமே வந்து பார்த்தோம்னா, இந்த டீல் ப்ளூ கலர்ல தாங்க இந்த ஓஷன் வாட்டர்ஸ் இருக்கு. பிளஸ் சாண்ட் வந்து நல்லா ஒயிட் கலர்ல இருக்கு. இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான லொகேஷன்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி நான் மூவிஸ்ல தாங்க பார்த்துருக்கேன். So for the first time லைஃப்ல இன்னைக்கு தான் நேர்ல ஹவாயில இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். ஆத்விக்குமே இந்த இடம்லாம் வந்து அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. அவனை பார்த்தீங்கனாலே தெரியும், பயங்கர குஷியா இருக்கான். இந்த லொகேஷன் எப்படின்னா வந்து நீங்க எந்த டைரக்ஷன்ல இருந்து நின்னு ஃபோட்டோ எடுத்தீங்கனாலும் எல்லா ஃபோட்டோஸுமே அழகா தாங்க வருது. பார்க்க தாங்க அவ்வளோ வெயில் அடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. பட் இங்க கடல் தண்ணியில வந்து கால் வச்சு பார்த்தோம்னா தான் தெரியுது அவ்வளோ சில்லுன்னு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கனாலே தெரியும் இங்க இருக்க மணல் எல்லாமே வந்து பியூர் ஒயிட் சாண்ட் தாங்க. ஜலிச்சு வச்ச மாதிரி அவ்வளோ சாஃப்டா ஃபைனா இருக்கு. எப்படின்னா நம்ம ஜஸ்ட் வந்து நம்ம காலில் வந்து நடந்தோம்னாலே நம்ம கால் வந்து ஒரு காலடி வந்து உள்ள உள்ள போயிருது. இங்க நீங்க இப்ப பாத்தீங்கனாலே தெரியும், இப்ப நம்ம பின்னாடியே வந்து பார்த்தோம்னா பெருசா கூட்டம்லாம் எதுவும் இல்ல. ஏன் இல்ல அப்படின்னா இது வந்து கம்ப்ளீட்டா ஒரு தீவு அப்படிங்கறனால எல்லா இடமுமே வந்து பீச்சஸ் தான். ஸோ மக்கள் வந்து நிறைய இடத்துல ஸ்ப்ரெட் ஆயிருவாங்க. hawaii வந்து பீச்சஸ்க்கான ஒரு பாரடைஸ் அப்படின்னு சொன்னது நிஜமா நான் இங்க வந்த வாட்டி தாங்க இப்ப ஃபீல் பண்றேன், உண்மைதான் அப்படின்ட்டு. ஸோ எப்படின்னா இங்க இருக்க பீச்சஸ்ல நம்ம அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம்னா டைம் போறதே தெரியல. அவ்வளோ மனசுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லா ரிலாக்ஸிங்கா இருக்கு. இன்னும் நம்ம ஹவாயில சுத்தி பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கெல்லாம் நிறைய ஸ்பாட்ஸ் இருக்கு. நம்மளும் போக தான் போறோம். ஸோ அது எல்லாமே வந்து டெஃபினட்டா நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல உங்க எல்லாத்தையும் மீட் பண்றேன். Until then, bye.